ஹலோ ஹாய் வணக்கங்க. இது எங்கள் வெண்டிக்காடு.
எங்கள் அம்மா பையன் வந்து வீட்டுக்காரர் காசை வாங்கி அதை திருப்பி எடுத்துகிட்டு போகாட்டுங்குது.
இது எங்கள் அம்மா தான் இப்போ காய் ஒடிச்சிட்ருக்கு. எப்போதுமே அவங்க தான் ஒடிப்பாங்க, எங்கள் அம்மா தான். இந்த வாட்டி காய் காட்டில் இறங்கவே இல்லை. எங்கள் அம்மா மட்டும்தான் ஒடிச்சாங்க காய். எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அப்புறம் எங்கள் அக்கா, எங்கள் தங்கச்சியும் வருவாங்க. இது கத்திரிக்காய் ஒரு சிரவு மட்டும் வச்சுருக்கோம். வெண்டிக்காட்டிலே பாதி கொஞ்சோண்டு வச்சுருக்கோம். அது வந்து கார் நெல் நட்டிருக்கோம். இப்போ கார் நெல் நட்டிருக்கோம். அது நடுப்புற வந்து இப்போ அந்த ஒரு போகம் அது நட்டோம்னா நாற்று அதுக்கு ஒதுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இதுலேயே இந்த காட்டிலே நடுப்புற நெல்லுக்கு யாரும் நாற்று நடுப்புற இதில் வெண்டி விதை ஊனியிருக்கோம். வெண்டிக்காய், புளிச்சக்கீரை தெளிச்சிருக்கோம். இதுலேயே புடலை விதை ஊனியிருக்கோம். பீக்கா விதை, கொத்தரை விதை எல்லாமே நல்லா முளைச்சிருக்கு. அதில் ஒரு மூணு பாத்தி கீரை தெளிச்சிருக்கோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அதில் ஒரு மூணு பாத்தி கீரை தெளிச்சிருக்கோம். இந்த இதுதான் இப்போ இந்த நெல்லை அறுக்கிறதுக்கு முன்னாடியே இதில் நாற்று போட்டோம்னா இது அறுத்தது இந்த நாற்றை பறித்து அப்படியே மறுபடியும் இந்த காட்டிலே நட்டுடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? களை பறித்து இப்போ தான் உரம் போட்டிருக்கோம். இனிமேல் தான் பயிர் நல்லாயிருக்கும். களை பறித்து உரம் போட்டதுக்கு அப்புறம் தான் பயிர் நல்லா வளர்ந்து வரும். இப்போ உரம் போட்டு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. அடுத்த வாரத்தில் வீடியோ எடுத்தால் பயிர் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். இப்போ கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. விதெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு. எல்லா விதையுமே முளைச்சிருக்கு. அது மூணு பாத்தியும் கீரை தெளிச்சிருக்கோம், அரைக்கீரை. நெல் பயித்தை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.